திருச்சியில் நடந்த கிளை சபையில் ஐயா சொன்னார், என்ன அடிபணிஞ்சவங்களுக்கு ஜோதிடம் வந்து செயல்படாது, நவகிரகங்கள் வந்து ஒதுங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ
இதை வந்து இந்த ஜோதிட கலையை கொடுத்ததே சித்தர்களும் இறைவனும் தான் அப்படின்னு ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா பூரண சரணாகதி அடைஞ்சால் ஜோதிடமே தேவையில்லைன்னும் போது ஏன் இந்த ஜோதிட கலையை உலகுக்கு அறிமுகப்படுத்தினாங்க? பூரண சரணாகதி ஒன்றை மட்டுமே வந்து அகத்திய பெருமான் வந்து சொல்லியிருக்கலாமே. இப்போ அந்த ஜோதிட கலையை உருவாக்கி அது வந்து தவறான ஆட்கள் கிட்ட நிறைய பேர்கிட்ட போய் சிக்கி அவங்கள நம்பி மக்கள் போய் சின்ன பின்னமாகி அதுக்கப்புறம் வந்து இறைய அடியை வந்து சரணாகதி அடைய வேண்டிய சூழ்நிலை என்ன?
ஐயையோ, அகத்திய பெருமான் அப்படி சொல்லலை. ஜோதிடம் தப்புன்னு அகத்திய பெருமான் சொல்லவே இல்லை. கிரகங்களுக்கு அங்கே வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அங்கே வேலை இல்லைன்னா எதுக்கு வேலை இல்லை? புண்ணியம் செய்தவனுக்கு என்னது இருக்கும்? புண்ணியம் தானே வரும். பாவம் எதுக்கு வருது? அப்போ சபை என்னது? புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. புண்ணியம் செஞ்சு சபைக்குள்ளே வரையில கலியுகத்தை மாற்றத்துக்கு வந்து உதவி பண்ணையில் சிவபெருமானுக்கே உதவி பண்ணதை தான் நீங்கள் அங்கே வரைய. சிவபெருமானும் அகத்திய பெருமானும் அந்த பணியைத்தான் செய்தாங்க. கலியுகத்தை நல்லா கவனிக்கணும், கலியுகத்தை மாற்றணும்.
மாற்று
அப்போ தர்ம யுகமாக மலரச் செய்யணும்னா என்ன செய்யணும்? தர்ம சிந்தனையை மனுஷனுக்குள்ளே விதைக்கணும் அப்படிங்கிற அரும்பணி ஆற்றக்கூடிய சபையில் லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. இது யாருமே செய்ய முடியாத விஷயத்தை செய்ய தான் அகத்தியத்தோட வேலை, சிவபெருமானோட வேலை.
வேலை.
அவங்களுக்கு என்ன வேறு வேலை இல்லையான்னா யாராலையும் முடியலன்னா அவங்க தானே செய்யணும்.
ஆமாம்,
ஒருத்தராலையும் முடியலன்னா யார் செய்வா? கடவுளை தான் செய்யணும்.
கடவுள் தான்.
அந்த பணியை செய்யாத இடம்தான் பிரபஞ்ச மகா சித்த சபை. அதுக்கு என்ன பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சிவமே வந்து அவதரித்த தலம் இது. முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஒம்பது கோடி சித்தர்களும் ஒரே லிங்கமாக அமர்ந்த தவ தலம் இது. சித்தர்கள் ஆட்சி மலரணும்னு முருகப்பெருமான் வந்து யுகங்கள் தாண்டி பிரபஞ்ச மன்னனா வந்து பதவி ஏற்று முடி சூடி உட்கார்ந்துருக்கிற இடம் இது. நம்ம இங்கே ஆறு படை வீட்டு ஆற்றல்னு சொல்கிறோம். ஆறு படையோட ஏழாவது மருதமலையும் ஒரே படையாக கொண்ட இடம்னு சொல்லப்பட்டாலும் இருபத்தி ஏழாயிரம் கோடி படை வீடுன்னு சொல்லணும். லோகங்கள் இருக்கான், படை வீடுகள் கிடையாது. அந்த கணக்கு நமக்கு தெரியாது. இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களோட ஆற்றலையும் வச்சு முருகப்பெருமான் உட்கார்ந்த தலம் இது. அப்படி தளத்தில் நவக்கிரகங்கள் மு முருகப்பெருமான் முன்னாடி அவர் சொன்ன வேலையை செய்ய காத்திருக்கு. ஏன்னா முருகன் தான் பிரபஞ்ச மன்ன சித்தர்களோட தலைவர்.
சித்தனுக்கெல்லாம் சித்தன்.
அவர் செய்யத அவர் செய்ய தான் எல்லா செயலும் பிரபஞ்ச செயலும். சிவபெருமான் என்ன பண்ணி இந்த இந்த இதெல்லாம் அகத்திய பெருமான்ட்ட மன்னிப்பு கேட்டு சொல்லேன். சிவபெருமான் ஆற்றக்கூடிய பணியை முருகப்பெருமான் ஆற்றுதாரு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அகத்திய பெருமான் தான் எல்லா வேலையும் பார்க்க உயர் சூட்சமதாரி அகத்திய பெருமான். அங்கே வந்து ஓம் அகத்தீசாய நமகங்கையில் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுறதுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க. ஒரு ஆள் வரையில் அந்த ஆள் ஒம்போதாயிரம் ஆளை ஒம்போதாயிரம் ஆளை ஒரு லட்சம் ஆள் ஆயிரம், ஒரு லட்சம் ஆயிரம் ஒரு கோடி அப்படின்னு மலரும். அவங்கெல்லாம் அப்படி அப்படி பெருக்கிடுவாங்க புண்ணியத்தை.
முன்னாடி யுக யுகமாக செஞ்ச புண்ணியங்களை எல்லாம் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் வந்து தடைபட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருக்கும். புரியுதா?
ஆமாம்,
அந்த தடையை எடுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் எடுத்துருவாங்கன்னா ஒதுக்கி வச்சிருவாங்க. அது சித்தர்களுக்கு அந்த வல்லமை உண்டு. ஆற்றல் மிக்கவங்க, அவங்க ஆட்சி பண்ணக்கூடியவங்க. சிவமாக இருந்து பிரபஞ்சமாக இருந்து நவக்கிரகங்களாக இருந்து பஞ்சபூதங்களாக மாறினவங்க தான் சித்தர்கள். அப்போ சித்தர்கள் வசிக்கக்கூடிய சபத்தை சபையில் வந்து சரணடையில் என்ன என்ன நடக்கும்?
ஆமாங்க.
சித்தர்களோட சித்தர்களாக நம்ம ஆவோம். அப்போ நவக்கிரகங்கள் நம்மகிட்ட வருமா? ஏ முருகப்பெருமான் சொல்லிடுவார், அகத்திய பெருமான் சொல்லிடுவார், பிரபஞ்சம் சொல்லிடும், இவன் சபைக்கு பணியாற்ற போகிறான், புண்ணியம் செய்ய போகிறான், புண்ணிய லோகத்தை படைக்கிறதுக்கு இவன் துணையாக இருக்கான் அப்படின்னு சொல்லையில் நவக்கிரகங்கள் வந்து முருகப்பெருமானோட ஆணையை ஆணையை மீறிடுமா, அகத்திய பெருமானோட ஆணையை மீறிடுமா, சிவபெருமானோட ஆணையை மீறிடுமா? அதை சபைக்கு சொல்லப்பட்டது.
மீற மீறவே மீற
ஜோதிடம் பொய்ன்னு அகத்திய பெருமான் சொல்ல யாருமே சொல்லலை. அதுக்கு ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. அது பின்னாடி நானே விளக்கணும். இதுக்கு அகத்திய பெருமான் தேவையில்லை, நானே விளக்கிடுறேன். என்ன சபையோட ஆற்றல், சபைக்கு வரையில் கிரகங்கள் வந்து சரணடையும்னு அதுக்கு தான்.
ஆம்,
புண்ணியம் செய்யலை எப்படி கிரகங்கள் வந்து உன்னை பிடிக்கும்? புண்ணியம் செய்ய ஆரம்பிச்சிட்ட, அது சிவசபையோட இணைஞ்சிட்ட, சித்த பெருமக்களோட இணைஞ்சிட்ட, உன் பய தன்னலமெல்லாம் பயணமாயிரும். அதாவது ஆன்ம ஈக நிலை வந்துடும், ஈகைத்தன்மை வந்துடும், அன்பு வந்துடும், கருணை வந்துடும், எல்லாம் தாரை வார்த்து கொடுக்குற நிலை வந்துடும். உனக்குன்னு சுயமாக எதுவும் தன்னலம் கருதி எதுவும் கெட்ட வழியில் நீ இறங்க மாட்ட. அப்போ நவக்கிரகங்களுக்கு அங்கே வேலை இல்லை.
வேலை
அதை சொன்னதான் சூட்சமாக அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரே தவிர ஜோதிடம் பொய்ன்னு அகத்திய பெருமான் சொல்லவே மாட்டார். கிரகங்களெல்லாம் உண்மை, கட்டங்களெல்லாம் உண்மை. சிவசபையில் அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா இவ்வளோ விஷயம் செய்யலை, க கிரகங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வேறு இடத்துல போனால் எல்லாம் செய்யத்தான் செய்யும். நீ தகாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு காமக்ரோத லோப மதமாச்சரியங்களை செஞ்சுக்கிட்டு பஞ்ச இந்திரியங்கள் வழியாக நடந்து வேற்று மாற்று நிலைக்கெல்லாம் போகையில் கிரகங்கள் சும்மா இருக்காது. எல்லாரும் அவங்க பணியை செய்யத்தான் செய்வாங்க. புண்ணியம் செய்யலை அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, வழி இருக்காது.
முடியாது,
காமிச்சிருவாங்க, ஏ அங்கே பாரு அவன் எவ்வளோ புண்ணியம் பண்ண போகிறான், இன்னைக்கு ஒருத்தன் வந்திருக்கான், நாளைக்கு ஒரு லட்சம் பேர் வருவான், அவன் சந்ததிகள்லாம் வருவாங்க, அவன் அவனை அவன் கூட்டு விட்ட ஆட்கள்லாம் இங்கே வரையில் கலியுகம் மாறதுக்கு பெரிய ஆற்றலை கொடுக்க போகிறான் இவன் ஒருத்தன் அப்படிங்கிற என்ன நடக்கும்? நவக்கிரகங்கள் ஏதாச்சும் வருமா உங்கள் பக்கத்தில்?
வராதுங்க ஐயா.
அதனால் சிவ இப்போ புரியுதா? இதுதான் அங்கே நடக்கு.
நாள் என் செய்யும் கோல் என் செய்யும் அகத்தியம் உள்ளே இருந்தால்.
அகத்தியம் உள்ள இருக்குன்னா அகத்தியர் சபைக்கு வரணும். போதுமா? இது அகத்திய பெருமான் கொடுத்த ஞானத்தை வச்சு நான் சொல்லுதேன். நீ அகத்திய பெருமான்ட்ட என்ன இவரே சொல்லிட்டாருன்னு நினைக்காத, அவர்கிட்ட ரெண்டு வார்த்தையும் கேட்டுக்கவும். அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பூர்வ ஜென்ம புண்ணிய பாவ நிலைகளால் ஒருவன் மானிடனாக பிறந்து அப்பிறப்பு நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அமர்கின்ற கிரக சஞ்சார நிலைகளுக்கு ஏற்றாற்போல் அவனுடைய வாழ்வியல் முறையானது தொடங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனுடைய வாழ்வியல் முறை துவங்குகின்ற பொழுது கிரக நிலைகள் அதனதன் பணிகளை தெளிவாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. கிரக நிலைகள் அவனவன் அமர்ந்த தலங்களிலிருந்து இவனுடைய வாழ்வியல் நெறிமுறைகள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது கிரகங்கள் அதனதன் பணிகளை தெளிவாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சாதாரண இறை நிலை நாட்டமில்லா, பக்தி நிலை நாட்டமில்லா, தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளில்லா ஒரு மானிடனுக்கு நவக்கிரகங்கள் அதன் பணியை தெளிவாக ஆற்றுகின்றன என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமான ஜாதகங்களும் சாஸ்திரங்களும் உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது சாதாரண மானிட நிலை கொண்டவனுக்கு கிரக சஞ்சார நிலைகள் அவனை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எவனொருவன் அவனுடைய புண்ணிய நிலைகளால் முன்னோர் மூத்தோர் ஆற்றிய புண்ணிய நிலைகளால் வாழும் காலங்களில் சற்று மாறுபட்டு ஒவ்வொரு மாற்று நிலைகளிலிருந்து மாறுபட்டு புண்ணியங்கள் ஆற்றுகின்றானோ அப்புண்ணியங்கள் அவனை காத்து நிற்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நவக்கிரகங்களுக்கும் இவனுக்கும் இடையில் புண்ணியம் சென்று அமர்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
புண்ணியம் அமர்கின்ற பொழுது கட்டங்களில் அமர்ந்திருக்கின்ற கிரகங்கள் மறைக்கப்படுகின்றன.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மறைக்கப்படுகின்ற பொழுது அக்கிரகங்கள் ஆற்றுகின்ற பணிகள் தளர்த்தப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாய் ஒருவன் இவ் அழிவுக்கு நிலைக்கு செல்ல வேண்டும், இத்தகைய இழப்பீடு நிலை அவனுக்கு வேண்டும், அது கிரக சஞ்சார நிலையின்படி உண்மை என்றால் அது உண்மையே. ஆனால் அவ்வுண்மை நிலைக்குள் அவ்வுண்மை நிலைக்குள் சென்று அதன் வடிவத்தை சுருக்குவது அவன் புண்ணியமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணியம் எங்கிருந்து பெறப்படுகின்றது? புண்ணிய சபை நடத்துகின்ற, புண்ணிய சபை நிகழ்வு நிகழ்த்துகின்ற அற்புதமான ஒரு வாழும் குருவை உண்மையாக இறுக பிடித்து உண்மை ஞானத்தை கற்றுக்கொண்டு அத்துணை கலியுக மாற்று நிலைகளில் இருந்து அவன் விடுபட்டு வாழ்வு நிலை நல்நெறி நிலையோடு வலம் வருகின்ற பொழுது நவக்கிரகங்கள் கைகட்டி நிற்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எங்கு நிகழ்கின்றது? அது சித்தன் உரைத்தவாறு சபையில் நிகழ்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
சபையை உணர்ந்தவர்கள் நிச்சயமாக உணர்கின்றார்கள். இவன் இல் சபையில் தான், இவன் கிளை சபையில் தான் அகத்தியன் முதன் முதலாக தெரிவித்தோம், அறிவித்தோம், ஜாதகங்கள் கிழித்தெறியப்படுகின்றன சபையில் என்று. நிச்சயமாய் நவக்கிரகங்களுக்கு கட்டளையிடுகின்ற ஆற்றல் பெற்ற சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்கிரகத்தில் இவ்விடத்தில் சென்று அமர வேண்டும் என்று கட்டளையிடுகின்ற சபை எம் சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆகவேதான் புனர்ஜென்ம கோமாதா பூஜைக்கு அத்துணை ஆற்றல் உள்ள பூஜை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
பிரபஞ்சத்தில் எங்கும் நிகழ்கின்றது கோமாதா பூஜை, அத்துணை ஆலய வளாகங்களிலும் எங்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அவ்வாறு நிகழ்ந்த பொழுதும் அத்துணை ஆற்றலையும் அங்கு வந்து அமர வேண்டும் என்று சிவம் எதற்காக கட்டளையிடுகின்றார்? உன் புண்ணியத்திற்குள்ளிருந்து கட்டளையிடுகின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜாதகம் உண்மை, சாஸ்திரங்கள் உண்மை, கிரக சஞ்சாரங்கள் உண்மை, நவக்கிரகங்கள் இருப்பது உண்மை. ஆனால் சபை நாடி வந்து அமர்ந்து ஒரு வாழும் குருவை நிச்சயமாக ஒருவன் ஏற்றுக்கொண்டு அவனை சிவம் என்று தஞ்சமடைந்து நல் தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகள் புண்ணியத்தை பரப்பும் புண்ணியத்தில் ஈடுபடுகின்றானோ அவனை காத்து நிற்கின்றது சபை கிரக சஞ்சார நிலைகளில் இருந்து என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. நவக்கிரகங்கள் ஒன்றும் செய்யாது. நம்ம சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கோமா? சித்தர் சித்த நிலை அடைஞ்சிட்டா அவங்களுக்கு கிரகம் ஒன்றுமே செய்யாது. நான் கேள்விப்பட்டிருப்பேன், நீங்களும் பட்டிருப்பீங்க. அந்த நிலை அடையலை அப்புறம் கிரகங்கள்லாம் கைகட்டி நிற்கத்தான் செய்யும். புரியுதா? சித்த நிலை அங்கே சித்த நிலையை கொடுக்க தான் சிவ சிவசபையோட வேலையை எல்லாரையும் சித்தராக்கிறது தான். என்ன சிவத்தொண்டு பண்ணையில் சித்த நிலை எல்லாம் சிரஞ்சீவி நிலை கொடுத்து உயர்நிலை கொடுத்து அமர வைக்கக்கூடிய சபை ஒரே சபை அங்கே இருக்குது.
ஜாதகம் கணித்து கூறும் நிலையும் பெருமகா நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா
அவ்வாற்றலும் இறை பெருமகா நிலைக்குள்ளிருந்துதான் பகிரப்படுகின்றது. கட்டங்களை கண்டுபிடித்து அதன் கிரக சஞ்சாரங்களை ஒரு மாநிலனுக்கு உரைப்பது என்பதும் பெருமகா உயர்நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசாய ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை மேம்படுத்தி மற்றும் மாற்று மாற்று புண்ணிய நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுது அந்நிலை ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத நிலையாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சரண் அடைந்த பிறகு அவன் சலனப்படுவதில்லை, சஞ்சலப்படுவதில்லை, அச்சப்படுவதில்லை கிரகங்களை கண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உண்மையாக ஒரு வாழும் குருவை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட பிறகு முழு நிலையில் முதன்மை நிலையில் அவனை வைத்து வணங்கி வழிபட்டு வருகின்ற பொழுது நிச்சயமாக அவன் அச்சப்பட மாட்டான் நவக்கிரகங்களை கண்டென்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
நவக்கிரகங்களை கண்டே அச்சப்படாதவன் பிரபஞ்சத்தை கண்டா அச்சப்பட போகின்றான், வாழும் மானிடர்களை கண்டா அச்சப்பட போகின்றான் அல்ல, அவனை கண்டு அத்துணை மாற்று நிலைகளும் அச்சப்பட்டு விலகி நிற்கும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான வினா தொடுத்து கிளை சபையாம் தலை கிளை சபையாக உருவாக்கிய எம் சபையில் இருந்து வந்து அமர்ந்து நற்சீடனாய் வலம் வரும் உம்மை வாழ்த்தி உமது இல்லால் மழலையர்கள் சுகபோக நிகழ்வுகான அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம்.